ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மினி விலாக் இரநூத்தி எண்பத்தி எட்டு சண்டே எடுத்த வீடியோ. காலையில் டிஃபனுக்கு இட்லி ஊற்றி வச்சுட்டு வேர்க்கடலை சட்னி அரைச்சி வச்சுட்டேன். தங்கச்சி சேலாடு கொடுத்தா அதை சாப்பிட்டு கொஞ்சமாக பொரி சாப்பிட்டு லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லஞ்சு பார்த்திங்கன்னா வெஜ்ஜு தான், நான்வெஜ் கிடையாது. சாப்பாடு வடிச்சிட்டு பீர்க்கங்காய் சுண்டை வச்சுட்டு ஆம்லெட் போட்டு கொடுத்துட்டேன். அது கூடவே அப்பளம் பொரித்து கொடுத்துட்டேன். இடையில இடையில ஸ்நாக்ஸ் வேறு கொடுக்கணும். பப்பாளி பழம் கேட்டாங்க, அதை கட் பண்ணி கொடுத்தேன் அவங்களுக்கு. பையன் கேட்டான், அவனுக்கும் கொடுத்தேன். பொண்ணு கொடுக்காம இருக்க முடியுமா, அவளுக்கும் கட் பண்ணி கொடுத்துட்டேன். தங்கச்சி பையன் இருந்தால் அவனுக்கும் கொடுத்துட்டேன். எங்கள் அம்மாவை கேட்டேன், எங்கள் அம்மா கீரை செய்கிறேன் அப்படின்னு. இருபது வருஷமாக அங்கே தான் இருந்தேன், இந்த நியூஸ் இது வரைக்கும் தெரியல. இப்போ தான் அவங்க வீட்டை விட்டு வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது, இப்போ தான் அந்த நியூஸ் தெரியும். என்ன நியூஸ்னால், சனிக்கிழமை அன்னைக்கு கீரை கூட செய்ய மாட்டாங்களாம். நான்வெஜ் தான் செய்ய மாட்டோம் அப்படின்றது தெரியும், கீரையும் செய்ய மாட்டாங்களாம். ஏன்னு கேட்டால் அது அப்படி தான் அப்படிங்குது. இவ்வளோ வருஷமாக தெரியாமல் இன்றைக்கி தான் தெரிஞ்சிருக்குது. இந்த மாதிரி பிறந்த வீட்டு விஷயம் அங்கே இருக்கிற வரைக்கும் தெரியாமல் இங்கே கல்யாணம் முடிச்சு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன விஷயம் தெரியும் அப்படின்றத சொல்லுங்கள். சனிக்கிழமை நான்வெஜ்ஜும் கிடையாது, கீரையும் கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் அப்படி இல்லை. திங்கக்கிழமை நான்வெஜ்ஜு தான் சாப்பிட மாட்டோம், ஆனால் கீரையெல்லாம் சாப்பிடுவோம். எங்களுக்கு அப்படி சொல்லித் தரல. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எதுவாக இருந்தால் சொல்லிட்டு போங்க. பாய், நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.